புண்ணிய அர்ச்சனை பண்ணி குண்டம் மூட்டுது ஊரு. துர்க்கை அருள் பெற குண்டம் திறந்திட பூக்குழி இறங்குது சாதிசனம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்னா அவிநாசி பக்கத்தில் இருக்கிற நடுவச்சேரி சிவளாபுரி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இன்னைக்கு சிவளாபுரி அம்மன் கோயிலில் குண்டம் திருவிழா நடக்குதுங்க. இந்த வீடியோவில் சிவளாபுரி அம்மன் கோயிலில் நடக்கிற குண்டம் திருவிழாவை தரிசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
அப்படியே முன்னாடி நடந்துருங்க. அப்படியே நடங்க, முன்னாடி நடங்க.
ஆதிமுக்கண்ணி அம்பிகை பராசக்தி வித்தநாரணி வேரகாரணத்தி பாரெல்லாம் படைத்த பாம்பாட்டிச் செல்வி நாரணதங்கை நடன ஒய்யாரி சுந்தரி கபரி ஜோதி மீனாட்சி அந்தரி அமிலி அம்பிகைத்தாயே செந்தமிழ் வீசும் சுடலூர் தேவி பொன்னுங்கவரி ஊரஞ்சோதி ஊரவஸ்திரத்தில் அமர்ந்திருப்பவளே ஆறு நாடு மாநகர் தன்னில் வளரும் வளரும் ஆனந்தி வைரவ நீலி கலவை குங்குமம் கன்னிமுக்கண்ணி மந்திர ஓங்காரி மகுட சிங்காரி தந்திமுக கணபதி தன்னைத் தானின்ற தாரணிதனிலே சாம்பவா நீலி திரிபுரதகனி சிங்க வாகனத்தே உயிர் மாதவத்தில் தானே எழுந்து கைமொழி வீசும் காரண ரூபி சிவலாபுரி அம்மனுக்கு செல்வமே மிகுந்த திருக்கல்யாணம். செல்வ திருக்கல்யாணத்துக்கு ஆனைமுகவன் அன்புடன் வருக, வள்ளி தெய்வானை வடிவேல் வருக, சக்தி கௌரி சாமுண்டி வருக, சூலக்கல் மாறி துரந்தரி வருக, காயும் கற்கண்டும் நினைந்த கோயமுத்தூரிலே வாழும் கோணியம்மன் தண்டுமாரி அம்மனும் வருக, சிவலாபுரி அம்மன் திருக்கல்யாணத்துக்கு பாரியூர் அம்மனும் வருக, உங்காளி அம்மனும் வருக, வண்ணாரி மாரியம்மனும் வருக, உள்ளூரிலே இருக்கும் அனைத்து சக்திகளும் வருக, கொண்டத்துக்காளி அம்மனும் வருக. இப்படி 33 கோடி தேவர்களும் 48,000 சிறுகளும் வந்திருந்து பச்சை பந்தலினால் தோரணம் மாணிக்கத் தோரணம் அவ்வொரு உன்னியாச்சனை உப்புடன் செய்து அம்மனுக்கு கங்கணம் கட்டி காப்பது தரித்து மஞ்சள் நீராடி தன்னாசி தெய்வமே தாய் பரமேஸ்வரி மண்டபம் தன்னில் மலமாறி வைது இந்திரன் சந்திரன் நலமுடன் வாலி வாலி வாலி.
எல்லாரும் வெளியே வந்துருங்க, அப்படி வெளியே வந்துருங்க. ஏய் தம்பி, ஏய் வெளியே வா, வெளியே வெளியே வந்துரு.
புடவை தூக்கி லேடிஸ் எல்லாம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
புடவை
உள்ள போற கூட்டம் நிக்காம வெளியே உள்ள போயிடுறேன். நீங்க வா.
சார் சார் நீங்கள் இங்கேருந்து வந்துருங்க. அவங்க ரெண்டு பேர்த்து இங்கே வர சொல்லுங்க சார். அவங்க ரெண்டு பேர்த்து இங்கே வர சொல்லுங்க. ஃபயர் போஸ்ட் இங்கே இருக்கு. இங்கே இல்லைங்க சார்.
காலேஜ் மைக் சார், நிறைய புடவை கட்டிட்டு ரொம்ப
சரி, இங்கே இல்லை.
வெங்கடேஷ், காலேஜ் மைக் உள்ள இருக்கு, நம்ம டேபிள் ஓரம் அப்படியே போயிருச்சாங்க.
வழி வழி விட்டு நில்லுங்க. எங்க அப்படியே பின்னாடி நின்றுங்க.
ஏய்.
பெண் பக்தர்கள் தயவுசெய்து தங்களுடைய சீலையை சற்று மடித்து கட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்போ நாம நடுவச்சேரி சிவளாபுரி அம்மன் கோயிலிருந்து கிளம்பியாச்சுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே நடந்த இந்த குண்டம் திருவிழாவை கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. யாரெல்லாம் இன்னைக்கு நடுவச்சேரி சிவளாபுரி அம்மன் கோயில் குண்டம் திருவிழாவில் குண்டம் இறங்குனீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.